ஐயா சாமி, விடாமுயற்சி அப்டேட்டை கண்ணில் காட்டக்கூடாதான்னு ரசிகர்கள் கேட்ட போதும் உடனே அஜித் பேக்கை தூக்கி கொண்டு நடக்கும் ஸ்டில்ஸை போட்டு ரசிகர்களை நோகடித்து விடுவார் மகிழ் திருமேனி. நொந்து போன ரசிகர்கள் எங்களுக்கு அப்டேட் வேண்டாம், நாங்கள் குட் பேட் அக்லி படத்தையே ஸ்ட்ரெயிட்டா பாத்துக்கிறோன்னு இன்னும் விடாமுயற்சியை மறந்து போன ரசிகர்களுக்கு சூப்பர் அப்டேட் கொடுத்திருக்கிறது லைக்கா. ஒன்றரை வருடமாக விடாமுயற்சியின் படத்திற்கு என்ன ஆனது என்று தெரியாத நிலையில் அஜித்தும் மீண்டும் பைக் டூர் கிளம்பிட்டதால விடாமுயற்சி சாப்டர் க்ளோஸ்ன்னு ரசிகர்களும் ஆஃப் ஆயிட்டாங்க. ஆனால் படத்தில் நடித்த சில நடிகர்கள் மட்டும் விடாமுயற்சி படம் நிச்சயம் வெளியாகும் என்று கூறினர். அஜித்தின் விடாமுயற்சி படத்தின் டீசர் நேற்றிரவு வெளியாகும் என்று லைக்கா அறிவித்தது. டீசர் அப்டேட்டையாவது கரெக்டா கொடுங்கப்பான்னு எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு லைக்காவிடமிருந்து கடைசி நிமிடம் வரை நோ ரெஸ்பான்ஸ். சுரேஷ் சந்திரா மட்டும் விடாமுயற்சி இன்றிரவு நிச்சயம் வெளிவரும் என்று சொன்னார். சன் டிவி யூடியூப் சேனலில் விடாமுயற்சியின் டீசர் இரவு பதினொன்று எட்டுக்கு வெளியானது. அஜித் டீசரிலும் பேக்கை தூக்கி கொண்டு வரார் என்று நொந்த ரசிகர்களுக்கு அஜித் அஜர்பைஜானில் மாஸ் காட்டும் காட்சிகள் வெளியானது. இந்த படம் பிரேக் டவுன் ஹாலிவுட் படத்தின் காப்பியாக இருக்கிறது என்று ஏற்கனவே கமெண்ட்ஸ் வெளியான நிலையில் டீசரை பார்க்கும்போது அப்படித்தான் தோன்றுகிறது. எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு என்று தெரிக்கவிடும் வரிகளுடன் vidamuyarchi teaser வெளியானது. இத்தனை நாள் கழித்து அஜித்தின் தரிசனம் கிடைத்தவுடன் தல ரசிகர்கள் கொட்ட கொட்ட கண்முழிச்சு டீசரை ட்ரெண்ட் ஆக்கி தளபதி ஃபேன்ஸை வெறுப்பேத்தி வருகின்றனர். விடாமுயற்சி படத்திற்கு முன்பு குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகும் என்று சென்ற வாரம் தகவல் வெளியான நிலையில் தற்போது விடாமுயற்சி படத்தை முதலில் ரிலீஸ் செய்ய அஜித் கோரிக்கை வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கலுக்கு விடாமுயற்சி தல ரசிகர்களுக்கு செம பொங்கல் ட்ரீட்டாக அமையும். சொன்னபடி ரிலீஸ் செய்து விடுவீங்களா, டேட்டை மாத்திடாதீங்கப்பான்னு தல ரசிகர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.